செல்ல தங்கம்.
அவனுக்கு மட்டும் பீடி வாங்கி தரேன், எனக்கு ஒரு கோட்டர் வாங்கி கொடுறான்.
தம்பி அது பேய் குடிச்சிருக்கு, அதெல்லாம் வாங்கி கொடுத்தாத்தே மறிச்சு கட்ட முடியும்.
சரி நான் போறேன்.
ஒரு ஹான்ஸ் மட்டும்
என்னத்தா ஆட்ட போற?
நான் போறேன். வாங்கி ஆளை காட்டு.
யோ, எனக்கு கஞ்சா வாங்கி குடியா?
ஏ ஏ அழுதண்ணி முண்டனி நாடகத்துக்கு வர வேணாம்.
ரசீதை மாத்தி போட்டியோ?
சாமி, ஏன் சாமி அப்படி பேசுறீங்க?
ஒரே முதிய வயிற்றுல மிதிச்சு விடுறேன். அப்புறம் போட முட்டை
கோவப்படாதீங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. வீரோல் வாங்க உட்காருங்க.
என்ன போட்டு உண்மையில சத்தத்துன்னு அடிக்கிறா, நீ பாத்துக்கிட்டு
இதெல்லாம் அடிக்கக்கூடாது.
என்னைய போட்டு எப்படிலாம் அடிச்சிருப்ப.
அவர் கோடாங்கி
போட்டுட்டேன்.
சண்டையில தான் சகஜ சமயம்.
தம்பி உங்க சூத்து தெரியுது,
அந்த
சட்டி போட முட்டை.
கோடாங்கி அந்த பொண்ணு அடிக்கல, அதை பிடிச்சிருந்த பேய் அடிக்குது.
ஏப்பா ரெண்டு பேரும் புருஷங்களா? இது இது யாரு இது?
வச்சிருக்க பாதுகாப்புல.
தம்பி இதை கொண்டு போய் அந்த வாடியில கட்டி போடு.
சரி,
அதை கொண்டு போய் இங்கிட்டு உள்ள முளைக்குச்சியில் கட்டி போடு. மாட்டை பத்திட்டு போங்கடா. வர வெள்ளிக்கிழமை சுத்தமாக முடிச்சிடுறேன். உங்க எல்லாத்தையும் பெட்ரோல் கொண்ட வீசி சுத்தம். அண்ணே இந்த மைக்கு மேத்த ஏற்றி வைங்க.
சாமி போயிட்டு வரேன்.
ஐயா ஐயா வாங்குறோம். இவ்வளவு நேரம் அடிக்காம இருந்தவே இப்ப யாரா டண்டக்கு டண்டான். ஐயா
மாமா
சம்பட்டி இருக்கா? ஏப்பா எந்திரிச்சு நிக்கிற? உட்காருப்பா. மணி சாணு பூஜை பண்ணிட்டு அப்புறம் இதுவரையும் எங்களது நாடகத்தை கண்டுகளித்திட்ட அன்பு சார்ந்த ஏ தொட்டியை பற்றி மறக்க முடியாத அன்பு கிராமத்தார்களுக்கும் சின்ன மருது பெரிய மருது அன்பு வாரிசுகளுக்கும் தெய்வீக திருமகன் உண்ணா முத்துராமலிங்க தேவர் ஐயா
கெந்தாக்கல கெந்தாக்கல.
திருமணி அம்மன் பாடிடும். அண்ணே அந்த டான்ஸ் ரெண்டு பேர்த்துக்கும் பப்புனுக்கும் தம்பி வேலுக்கண்ணனுக்கு துண்டு போடலை. நான் அப்பயே சொன்ன மாதிரி ஆளுக்கு ஒரு துண்டை தோல் எடுத்து போட்டு போயிட்டா என்னையும் விபூதி அடிச்சுட்டு போயிட்டாள் இந்த குஞ்சுத்தா கோழி. திருமணி அம்மனா? ஆ
இந்த இருக்கு அரிசி
இருங்க புறம் இன்னும் பண்ணுவேன்.
எடுத்து வரோம்ண்ணே.
திருமணி அம்மன் கையேந்துங்கள், அவள் இல்லை என்று சொல்லுவதில்லை. திருமேனி அம்மனிடம் கையேந்துங்கள், அவள் இல்லை என்று சொல்லுவதில்லை. நோய்களெல்லாம் தீர்த்து வைக்கும் திருமேனியம்மன், ஏழை மக்களை காத்தருளும் திருமேனியம்மன். திருமணியம்மனை கையேந்துங்கள், அவள் இல்லை என்று சொல்லுவதில்லை. பிள்ளைகள் வரம் தருவள் திருமேனிதான், இந்த பிள்ளைகளை காப்பவளும் திருமேனிதான். பிள்ளை வரம் தருபவளும் திருமேனிதான், இந்த பிள்ளைகளை காப்பவளும் திருமேனிதான். இந்த மண்ணை காப்பவளும் திருமேனிதான், இந்த ஏழை மக்கள் வாழ்க்கையிலே திருமேனிதான். திருமேனி அம்மனிடம் கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை. விவசாய நிலங்காத்த திருமேனிதான், வினைகளை தீர்ப்பவளும் திருமேனிதான். விவசாய காப்பவளும் திருமேனிதான், நோய் நோடி தீர்ப்பவளும் திருமேனிதான். இல்லை என்று சொல்லுவரம் தந்தாள் அவள், அவள் நம்ம ஊரு தெய்வம் அவள் திருமேனிதான். திருமேனி அம்மனிடம் கையேந்துங்கள், அவள் இல்லை என்று சொல்லுவதில்லை. அள்ளி அள்ளி கொடுத்தவளா திருமேனிதான், அள்ளி அள்ளி கொடுத்தவளும் திருமேனிதான். கஷ்டப்படும் நேரத்திலே அருள் மொழிதான், உண்மையிலே அருள் வாக்கு தருபவளா. உன் புகழை பாடுகிறேன் நானும் தானே. திருமேனி அம்மனிடம் கையேந்துங்கள், அவள் இல்லை என்று சொல்லுவதில்லை. கெட்ட வரம் தருபவளும் திருமேனிதான், இந்த மக்கள் எல்லாம் போற்றுகின்ற திருமேனிதான். சந்தன பொட்டுமே வச்சுக்க, ரெடியா?
ம்.
நாடகம் நாடகம் முடிஞ்சு வீட்டுக்கு போகாம இருக்கீங்க. ஓ, இன்னும் இருக்கா? பாட்டு இருக்கா? நான் தான் நிப்பாட்டிட்டேன்னா சாரி ப்ரோ.
பாடு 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 பாடுண்ணே.
ஐயப்பன் பாட்டு பாடணும்ல.
ஆ பாடுங்கண்ணே.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம், நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம், இருமுடிய தலை சுமந்து வாரம், அதை இறக்கி வைக்க அருள் புரிவாய் சாமி. பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். ஐயப்பா மலைகளை நாங்க மலைகளை போட்டுக்கிட்டு வாரோம், அந்த மணிகண்டனை பார்க்கத்தானே போறோம். சபரிமலை ஐயப்பனுக்கு
ஆமா சுவாமியே சரணம் ஐயப்பா.
மலைகளை நாங்க மலைகளை போட்டுக்கிட்டு வாரோம், அந்த மணிகண்டனை பார்க்கத்தானே போறோம். பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். ஐயப்பா கொல்லி மலை ரளி மலை விறகு மலை அஞ்சு மலை
கொல்லி மலை விராலி மலை விறகு மலை அஞ்சு மலை
அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க. ஐயா அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க. பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். சாமியே சாமி சரணம் சாமியே சரணம் ஐயப்பா.
ஐயப்போ ஐயப்ப சரணம் சரணம் ஐயப்பா.
நன்றி நன்றி நன்றி. நாடு
ஆ நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஒரு செழிக்க வேணும் நான தங்கமே, ஊரெல்லாம் வாழ வேணும், பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், பெருக்க வேணும் ஞான தங்கமே. இந்த ஊராரெல்லாம் நோய் நொடியின்றி வாழ வேணும். டிடி சங்கரா சுவாமி நாமம் வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்கவே
ஏ தொட்டியபட்டி மக்கள் வாழ்க வாழ்கவே.
வாழ்கவே.
இதுவரையிலும் மேடைக்கு நீ வந்து என்ன செய்ய போற? ஓ, மேடைக்கு வர சொன்னியா? நான் மேடைக்கு வர சொன்னியா நினைச்சேன். Sorry madam. இதுவரையிலும் எங்களது நாடகத்தை கண்டுகளித்திட்ட ஏ தொட்டியப்பட்டியில் வாழக்கூடிய அன்பு கிராம பெரியோர்களுக்கும் தாய்மாருக்கும் பள்ளி கல்லூரி பயில்கின்ற அன்பு மாணவ தங்கங்களுக்கும் தெள்ள தெளிவாக நாங்கள் பாடுவதற்கு இனிமையாக சாப்பிட்டாக சாப்பிட்டுவான்னு சொல்லலை, இனிப்பாக தெள்ள தெளிவாக எதுவுமே சொல்லாத அளவுக்கு அருமையாக ஒலி ஒளி அமைத்து கொடுத்த எங்களது பாண்டியன் ரேடியோஸ் இருக்குமிடம் ஏ தொட்டியப்பட்டி அன்பு ஒலி ஒளி நிலையத்தார்களுக்கும் பணிபுரியக்கூடிய அன்பு தமிழ் என் சொந்தங்களுக்கும் எங்களது நாடக குடும்பத்தின் சார்பாகவும் பக்கத்து வீட்டுக்காரன் குடும்பத்தின் சார்பாகவும், இது நகைச்சுவையா, எழுத்த விட்டு இருளாப்பி சாமியாகவும் சாம்பிராணி சார்பாகவும் சூடன் சாம்பிராணி சார்பாகவும் ஏரியல் சார்பாகவும் யூரியா சார்பாகவும் சலுப்பட்டு சார்பாகவும், சலுப்பட்டு இல்லை கம்பட்டா அம்புட்டு பேர் சார்பாகவும் நூறுனா அட்டை மேலே சத்தியமாகவும் ஓஏபி சார்பாகவும் ஏடிஎம் கார்டு சார்பாகவும் அந்த ரெண்டு கரும்பு வச்சுருக்கேன் ஆத்தா மரியாதையாக போயிரு, இல்லைன்னா போகிற வாக்கில் கரும்பான நட்டு வை, அடுத்த வருஷம் ரெண்டு பேரும் வந்து வெட்டிக்கிடுவான். உங்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் இத்தனை பேர் சார்பாக நன்றி. It's a beautiful village, good கிராமம். எவரு பாடி தொண்ணூத்தஞ்சு சைஸ் பாடி முண்டா பாடி. டேய், உங்கள் அத்தனை பேருக்கும் பட் வேப்ப மரத்தில் சாஞ்சிருக்க கண்ணாடிக்காரன் அற வாங்க போகிறேன், நக்கல் பண்ணிக்கிட்டே சிச்சுக்கப்பா. அவன் நல்லா இல்லைடா முருகன், இங்கே வாரு தம்பி, இங்கிட்டு வாப்பா. What is your name? பொத்துன்றான்டா.
My name is Manikandan.
இந்த தம்பி என்னப்பா அங்கே போயிட்டே குளிர் தாங்க முடியல. தம்பி நல்லா சாமியா அண்ணன் நல்லா வருவாடா, அவன்கிட்டலாம் விபூதி வாங்குங்கப்பா. என்ன இது சொன்னாலும் சிரிக்கிறியே நீங்கள்? என்ன என்னப்பு ஆட்டக்கானமா?
நீங்கள் சிரிச்சிங்களா? அப்போ அவர்கிட்ட ஒரு நூற்றி எழுபது ரூபா வாங்குங்கடா. சிரிக்கவே இல்லைன்றாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த உண்மையிலேயே இந்த கடைசி வரைக்கும் நாடகம் பார்த்துட்டு போகிற தாய்மார்களுக்கெல்லாம் ஓஏபி நூறு நாள் அட்டையில் எந்த குறையும் உங்களுக்கு வராது தான். இந்த முன்னாடி போனவங்களுக்கு எட்டு நாள் சம்பளம் வராது தாய். ரொம்ப சந்தோஷம். மீண்டும் அடுத்த ஆண்டு உங்களை எல்லாம் சந்திக்க வரை விடைபெறுகிறேன். அது நான் சொல்லணும் ப்ரோ. வே முந்திராண்டான் கூதலில் ஒன்றும் பண்ண முடியல. டவுசரில் கையை விட்டு அங்கிட்டு ஓட்ட ஓட்டு எதுவும் நிறுவிய என்னப்பு வயர் எடுக்க வேணாம், எதுவும் சேர்த்து பிரித்து விட்டு என்னையும் தள்ளி விட்டு போ. ரொம்ப நன்றி. உங்களிடம் இருந்து பிரியா விடைபெறுகிறேன். அனைவருக்கும் பொங்கல் புத்தாண்டு அத்தனை வாழ்த்துக்கள். அடுத்து மாசி சிவன்ராத்திரி நல்வாழ்த்துக்கள். ஆறா வாடான்றது
சத்தியமா நான் இல்ல.
நல்ல கிராமம் ஏ தொட்டியை பற்றி இவ்வளோ வசதிகள்லாம் செஞ்சுருக்கீங்கன்னு இங்கே எந்த அளவுக்கு நீங்கள் வாழ்கிறீங்கன்னு நான் பார்த்துக்கிட்டேன். பயல்கள்கிட்ட சொல்லி வைங்கண்ணே. நாடகம் முடிஞ்சால் வீட்டுக்கு போன டிசிப்ளின் இல்லாமல் இருக்காங்க.